நடிகர் அர்ணவோட மனைவி திவ்யா bigg boss eight நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாதது ஏன்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு என்று அடைமொழியுடன் புதிய தொகுப்பாளர் விஜய் சேதுபதி களமிறங்கி ஒளிபரப்பாக நிகழ்ச்சி தான் bigg boss eight. இது எட்டாவது சீசனில் நிறைய விஷயங்கள் ஸ்பெஷல். முதல் முறையாக தொகுப்பாளராக விஜய் சேதுபதி களமிறங்கினார். எந்த சீசனும் இல்லாத அளவு சின்னத்திரை பிரபலங்கள் கலந்து கொண்டது என இப்படி நிறைய விஷயங்களை வந்து நம்ம சொல்லலாம். ஒரு வழியாக நூறு நாட்கள் மக்கள் பார்த்து வந்த இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சி முடிவுக்கு வந்தது. திவ்யா வந்து இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அர்ணவ் அன்ஷிதா கலந்து கொள்கிறார்கள் என்று பேச்சுவார்த்தை வந்த உடனே திவ்யாவும் கலந்து கொள்கிறார் என்று சொன்னாங்க. அண்மையில் திவ்யாவோட இன்ஸ்டாவில் ரசிகர்கள் அதிகம் கேட்ட அவர் பதில் கூறியிருக்கிறார். அதில் அவர் bigg boss eight நிகழ்ச்சியில் ஏன் நான் நீங்கள் வரல என நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்க அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. நான் கலந்து கொள்ளவே முதலில் நினைக்கல. காரணம், எனக்கு ஒரு குட்டி பொண்ணு இருக்கா. அவளை வச்சு கொண்டு என்னால் படப்பிடிப்புக்கு செல்ல முடியலை. வந்த உடனே அப்படி என்ன தேடுறா. குழந்தைங்கள விட்டுட்டு என்னால் நூறு நாட்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருக்க முடியாது. அதே போல் நான் செவ்வந்தி சீரியல் நடித்து கொண்டிருக்கிறேன். அந்த சீரியல்லேருந்து என்னால் விலக முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.